Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான். பட்டிக் நைட்டி, ஷால் நைட்டி அட்டாச்சு பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபாயிலேருந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ள நைட்டிஸ் மட்டுமே தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா L, XL, double XL, triple XL வர ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேணுங்கிற சைஸை கரெக்டாக பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோவோட எண்டு வர பாருங்கய்யா. செம சூப்பரான கலெக்ஷன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ஒரு கேட்லாக் இருக்குது, அதை பார்த்து முடிச்சிடலாம். ட்ரிபிள் எக்ஸ்எல்ல சிங்கிள் பீஸோட ரேட்டு 220. செஸ்ட் சைஸ் 52 இன்ச்சஸ், ஹைட்டு வந்து 60 இன்ச்சஸ் இருக்கும். பியோர் காட்டன் நைட்டி சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 220. எக்ஸ்ட்ரா ஹைட் இவ்வளோ இருக்கும், ஓகேங்களா? டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல்லை தாண்டி இவ்வளோ ஹைட் இருக்கக்கூடிய நைட்டி. நெக் என்ன கலரில் டிசைன் பண்ணிக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணிப்போம். இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுத்துட்றேன். சிங்கிள் பீஸ் 220. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா orange with maroon, dark black with green colour combo. It's not like a black, அது வந்து ஒரு டார்க் நேவி ப்ளூ மாதிரி ஒரு ஷேட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா maroon with orange, green with yellow, ஓகேங்களா? வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது க்ரீன் வித் ப்ளூ, ஓகேங்களா? செம சூப்பரான ரேடியம் க்ரீன் மாதிரி செம பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ வித் க்ரீன், ஓகேங்களா? நீட்டான டீப்பான யூனெக்கோட ஸ்டிச் பண்ணியிருப்போம். எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். கண்டிப்பாக ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது, ஓகேங்களா? ட்ரிபிள் எக்ஸ்எல்ல 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பக்ரீத் ஸ்பெஷல் கலெக்ஷன் தான் இது. எதுலையுமே உருவம் கிடையாது, ஓகேங்களா? உருவம் கிடையாது. நீங்கள் கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு சைடில் நான் ஃபுல் வியூவுமே ஷோன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் கலெக்ஷன் பார்த்துடலாம். எக்ஸலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக் நைட்டி வித்தவுட் ஜிப்பில் சூப்பரான ஃப்ராக் பஃப் ஸ்லீவோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து பொஃப் பொஃப்னு ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 230. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம், ஓகேங்களாடா? இந்த மாதிரி எக்கச்சக்க ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். பியோர் ராஜாராணி காட்டனில் செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி 300 GSM வரக்கூடிய சூப்பரான ஃப்ராக் நைட்டி சிங்கிள் பீஸ் 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். இதில் அட்ஜஸ்டபிள் ரோப்புமே நம்ம அட்டாச் பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுள் வேணும் அப்படின்னா நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் பேக்கெட்டுமே வந்துடும். சைடில் நான் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸ் 230. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Black with red, blue with magenta pink, வாடாமல்லி colour with blue colour, black with blue, maroon with green, then வந்து green with maroon, Magenta pink with blue. Totally 6 colours available இருக்குது. ஃப்ராக் நைட்டி வித்தவுட் ஜிப்பில் ரொம்ப அழகான பஃப் ஸ்லீவோட வரக்கூடிய கலெக்ஷன், ஓகேங்களா? அட்ஜஸ்டபிள் ரோப்புமே இருக்கும். இதோட சைடு ஃபுல் வியூ வந்து நான் சைடில் கொடுத்துருந்தேன், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நாம பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவில் செம்ம super frock nighty with normal ஸ்லீவில் கீழே வந்து ஃப்ரில் வரக்கூடிய கலெக்ஷன், ஓகேங்களாடா? இந்த மாதிரி கீழே ஃப்ரில் அட்டாச் பண்ணியிருப்போம். நிறைய பேரோட டவுட் என்னென்னா, ஃப்ரில் வரக்கூடிய நைட்டிஸ் வந்து ஹைட்டு கம்மியாக இருக்குமா சிஸ்டர்ன்றது தான். தாராளமாக ஹைட் இருக்கும். நார்மலாக நீங்கள் ஒரு XL nighty, double XL nighty என்ன ஹைட் வாங்குவீங்களோ சேம் ஹைட்டில் தான் இருக்கும். அது ஒன் ஆஃப் the design, ஓகேங்களா? பக்ரீத் ஸ்பெஷல் சிங்கிள் பீஸ் வந்து 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ரொம்ப அழகான 7 இன்ச்சஸ் ஜிப்போட கொடுத்துருப்போம். செம ப்ரீமியமான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுலேயுமே அட்ஜஸ்டபிள் ரோப் அட்டாச் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். பேட்டர்ன் வந்து ஃப்ளாரல் நைட்டி பேட்டர்ன், ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Size XL, premium quality, ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். டபுள் டபுள் ஷேட்ஸில் அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷன்ஸ் வித் ஃப்ளீட்ஸோடு கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸோ போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு அன்கம்ஃபர்டபுளும் இருக்காது. சைடில் நான் ஃபுல் வியூவுமே நான் உங்களுக்கு ஷோன் பண்ணிடுறேன். நெக் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவும் வரும். கீழே உள்ள ஃப்ரில்லுமே அதே கலரில் தான் உங்களுக்கு வரும், ஓகேங்களா? செம்ம சூப்பரான யூனிக் டிசைன் தான். டோட்டலி 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? இந்த இருக்குல்ல, இதோட இந்த ஒரு கலர். டோட்டலாக 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் கலர், ரொம்ப அழகாக இருக்கும். காம்பினேஷன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன். இதனால் வரை நம்ம கொடுக்காத டிசைனில் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா frock nighty, L size nighty பார்த்துடலாமா? எல் பார்த்துட்டு டபுள் எக்ஸ்எல் பார்ப்போமா? ஓகே, எல் பார்த்துடலாம். எல்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக் நைட்டி சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான 210 ருபீஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நார்மல் ஸ்லீவ், ரோப் கிடையாது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க எல் சைஸ் இருக்கிறவங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். ரொம்ப அழகான கவுன் மாடல். சிங்கிள் பீஸ் வந்து 210, ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுத்துருந்தேன். செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றச்சே தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல் சைஸ், ஓகேங்களா? செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி அழகான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? டோட்டலாக இந்த டிசைன் பர்டிகுலரில் பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுக்கு அடுத்த ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன். இதுவுமே சிங்கிள் பீஸ் 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இதுவுமே நார்மலான frock nighty with normal sleeve, single piece 210. Colours பார்த்தோம் அப்படின்னா pink with green, blue with maroon. இதுக்கு கீழே பார்டர் கொடுத்துருப்போம், ஓகேங்களாடா? Maroon with blue, green with magenta pink, Yellow with green, yellow with it's like a brown, ஓகேங்களா? It's like a dark brown, dark brown with yellow, ஓகேங்களா? டோட்டலி 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ், ஓகேங்களா? எல் சைஸ்ன்றது வந்து லீனாக இருக்கக்கூடிய, ஷார்ட்டாக இருக்கக்கூடிய லேடிஸ்னு இல்லை, 13-14 இயர்ஸ் கிட்ஸாக இருக்கிறாங்க, ஒரு 8th 9th 10th படிக்கக்கூடிய கிட்ஸாக இருக்காங்க, பாப்பா சின்ன பிள்ளையாக தான் இருப்பாங்க, பட் நைட்டி போட பிடிக்கும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த நைட்டிஸ் சூஸ் பண்ணலாம். என்ன தான் நைட் ட்ரெஸ்ஸஸ் இருந்தாலும் நிறைய வீட்டில் நைட் ட்ரெஸ்ஸஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்கள் கிட்ஸை கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷன்ஸு. இந்த சைஸ் வந்து தாராளமாக 7த்துலேருந்து 10th படிக்கிற, 12th படிக்கிற லீனாக இருக்கக்கூடிய பாப்பா அப்படின்னா 12th படிக்கிறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று, இது நைட்டி மாதிரியே உங்களுக்கு இருக்காது. கிட்ஸு வந்து ஒரு ஃப்ராக் போடுவாங்கல்ல, அந்த மாதிரியே தான் இருக்கும், அந்த மாதிரி தான் லுக் இருக்கும். ஸோ நைட்டி பிடிக்காத கிட்ஸாக இருந்தாலும் இதை ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள், ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான coat model nighty, L size தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இதில் எது வேணால் நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம்யா, ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா maroon with violet, pink with green, violet with maroon, brown with brown, light brown with dark brown, dark green with peach colour. It's like a ஒரு கனகாம்பர கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. டோட்டலி 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. You neck பேட்டர்னில் ரொம்ப அழகான டிசைன், டிவைடட் கோட் டிசைன், ரொம்ப யூனிக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நாம பார்க்க போகிறது ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களாடா? ஃப்ரில் வரக்கூடிய ஃப்ராக் நைட்டிஸ் தான். சாரி, 60 இன்ச்சஸ் காட்டன் நைட்டி பார்த்துடலாம். சிஸ்டர் நான் கொஞ்சம் லீனாக தான் இருப்பேன், பட் வந்து ஹைட்டு வந்து ரொம்ப ஹைட்டாக இருப்பேன் அப்படின்றவங்க தாராளமாக இந்த நைட்டிஸ் சூஸ் பண்ணலாம். இதில் வந்து 60 இன்ச்சஸ் ஹைட் இருக்கும், ஓகேங்களா? நார்மல் ஹைட்டில் நார்மல் XXL-லேருந்து இவ்வளோ ஹைட்டு அதிகமாக கொடுத்துருப்போம். செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனு. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 220. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India with 7 inches zip. தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். Pink with blue, green with maroon, maroon with green, dark brown with light brown, it's like a blackish brown, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் பிங்க். கிட்டத்தட்ட 6 கலர் அவைலபிள் இருக்குது. 60 இன்ச்சஸ் ஹைட் வரக்கூடிய காட்டன் நைட்டி தான். சிங்கிள் பீஸ் 220, ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாம பார்க்க போகிற கலெக்ஷன் ஃப்ராக் நைட்டி தான். ஃப்ராக் நைட்டியில் வித்தவுட் ஜிப்பில் வரக்கூடிய ஃப்ரில் நைட்டி, ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Adjustable rope கொடுத்துப்போம். So தாராளமாக உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஃப்ரில் பார்த்தீங்கன்னா செம சூப்பரான யூனிக் கலரில் கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். நான் சைடில் ஃபுல் வியூ கொடுக்குறேன், உங்களுக்கு வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கலாம். கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா peach colour with green colour, green colour with peach colour, நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ப்ரௌன் டார்க், ஐயோ நாட்டை பிடிச்சிட்டனும், dark brown with light brown. ஓகேங்களா? நாட்டை பிடிச்சி இழுத்துட்டேன். ஓ உழஞ்சிருச்சு. ஓகே, செம்ம சூப்பராக இருக்கும் கலரு. நாட்டுமே உங்களுக்கு நைட்டியோட கலர்லேயே தான் கொடுத்துருப்போம். ஸோ நாட்டு இருக்கிறதே தெரியாது. செம்ம யூனிக்கான ப்ரீமியமான குவாலிட்டி தான் உங்களுக்கு. ஹைட்டு தாராளமாக இருக்கும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பரான ப்ரௌன் வித்து டார்க் ப்ரௌன். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா maroon with violet, violet with maroon colour. Okay, இது எல்லாமே ஃப்ரில் நைட்டியில் வித்தவுட் ஜிப்பில் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸ் 230, மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து frock nighty. Frock nighty with puff sleeve. Single பீஸோட ரேட்டு 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Double XL puff, நிறையவே கிளாத் இருக்கும் உங்களுக்கு. ஸ்லீவ் இந்த அளவு பெருசாக தான் இருக்கும். போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். வியர் பண்ணுறச்சு அப்படியே ஒரு மேக்ஸி வியர் பண்ண லுக்கு தான் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 230. டபுள் டபுள் கலர்ஸில் எக்கச்சக்க ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. Black with red, blue with magenta pink, green with maroon, maroon with green, magenta pink with blue, red with black. இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட 6 சைஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸ் 230, மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. U neck pattern. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அழகான shawl nighty. Shawl nighty with ஃப்ளீட்ஸோடு பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸ் வந்து 230. ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். இதோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு நைட்டியில் நீட்டான ஒரு ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஃப்ளீட்ஸ் இல்லாத ஃப்ராக் மாடல் தான். ஓகேங்களா? அந்த மாதிரி ஸ்லிட்டு வந்து நடுவில் இருக்கும் உங்களுக்கு. அழகான ஃப்ரில்ஸோடு கொடுத்துருப்போம். சூப்பரான ஃப்ராக்கெட்டில் வரக்கூடியது. ரொம்ப நீட்டான யூனிக் லுக் இருக்கும். இதில் ஷாலுமே அட்டாச்சாகவே இருக்கும். ஓகேங்களாடா? ஷால் தனியாக நீங்கள் பை பண்ணணும் போடணும் அப்படின்றது துண்டோ ஷாலோ யூஸ் பண்ணுவோம். அப்படிலாம் நீங்கள் யூஸ் பண்ணவே வேண்டாம். நம்மளோட நைட்டியில் வந்து அதிலே அட்டாச்சாக ஷால் இருக்கும். ஓகேங்களாடா? அதுவும் ஃப்ரீ சைஸாக தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து துவைக்கும் போதும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 230. அட்ஜஸ்டபிள் ரோப்புமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வந்து நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். As shawl attach nighty single piece 230 கொடுக்குறோம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா maroon with green, green with maroon, orange with blue, blue with orange, blue with pink, pink with blue. Okay, இது எல்லாமே 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஷால் அட்டாச்சு காட்டன் நைட்டியில். ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் 230.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரிஜினல் பட்டிக் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 250 ருபீஸ் வரும். ஒரிஜினல் பட்டிக்கு சாயம் போகாது, சுருங்காது. நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் சேம் இதே மெட்டீரியல் மெயின்டைன் ஆகும். செம பாலிஷ்டு கிளாத்து. சிங்கிள் பீஸோட ரேட்டு 250. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஷோரூம் பீஸ் 300 அபோவில் விற்கக்கூடிய pure batik cotton nighty single piece 250. Minimum 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. செம்ம சூப்பராக இருக்கும். சைடில் நான் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா yellow with orange, violet with black, yellow with maroon, red with black, pink with maroon, pink with maroon, green with black. Totally 5 shades available இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 5 இல்லை, ஆமாம், 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.
மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு ஹார்ட்டை தெறிக்க விட்டுருங்க.